மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் நூறு. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாலமுரளி, பொள்ளாச்சிலேருந்து வரேன். ஐயா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் உபதேசம் வாங்கினேன். அதுலேருந்து ஐயா கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து உபதேசம் வாங்குறப்ப எனக்கு வயசு இருபத்தி மூணு. எப்படின்னா, நான் ஏன் சொல்ல வரேன்னா, எனக்குன்னு வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு போராட்டமோ, ரொம்ப சௌரியமாக இருந்த ஒரு பையன். அந்த மாதிரி டைம்லேயே எனக்கு உபதேசம் கிடச்சிருச்சு. அதுலேருந்து எனக்கு பயிற்சி பண்ணுறக்கோ எனக்கு எந்த விதமான ஒரு இடைஞ்சலோ எதுவுமே இல்லை. நான் உண்டு, என் பயிற்சி உண்டு, வீட்டில் சின்ன சின்ன வேலை இருக்கும், அப்படியே போயிட்டு இருந்தங்காட்டி நல்லா போயிட்டுருந்துச்சு எனக்கு. பயிற்சி கற்றுக்குறோம், பயிற்சி பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஐயாவோட வாழ்வியல் கிளாஸ்க்கெல்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன், எல்லாமே அட்டன் பண்ணியிருக்கேன். அங்கே அங்கே தான் எனக்கு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைன்னா, தியரியாக ஐயாட்ட வந்து நம்ம கிளாஸ் கற்றுக்குறோம், தெரிஞ்சுக்கிறோம், புரியவும் செய்யுது. பின்னாடி நம்ம லைஃப்பில் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஒன்று ஒன்றும் ஃபேஸ் பண்ணுறப்போ, அது நம்மளுக்கு கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணுற இடத்துல நிறைய இடத்துல நம்மளால் வந்து சுயமாக வந்து பண்ணுறப்போ அதில் தோற்று போகிறது மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருந்தேன், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஐயாவை ஐயா தேவைப்படுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு வாழ்க்கையில். இந்த இடத்துல ஐயா இருந்திருந்தால் நம்மளை இப்படி சொல்லியிருப்பாரோ, இப்படி பண்ணியிருப்பாரோ, ஒருவேளை ஐயா கூட இருந்து பார்க்க முடியலையே, ரியல் லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு கற்றுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் இருந்துச்சு. இது வந்து ஐயா நாற்பது நாள் கிளாஸ்ன்னு ஒன்று கொண்டு வரப்போ அதுக்கான சுச்சுவேஷனும் ஐயா ஏற்பாடு பண்ணிட்டாருன்னு ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. என் மனைவி பேர் வந்து நித்யாதேவி. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க, அவங்க பேர் பிரீத்தி. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் அப்போ தான் வந்து என் வாழ்க்கையிலேயே வந்து வாழ்க்கையே அப்போ தான் ஆரம்ப வாழ்க்கையில் பிரச்சனை நல்லது கெட்டது எல்லாமே அப்போ தான் ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போல்லாம் ரொம்பவே தேவைப்பட்டுச்சு எனக்கு. நம்ம க ஐயாட்ட தியரியாக கற்றுக்கிட்டது எதுவுமே எனக்கு வந்து கை கொடுக்காத மாதிரி, என்னால் ஒன்றுமே அதை ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வர முடியாத மாதிரி ஃபீல் பண்ணேன். அதுக்கு வந்து நாற்பது நாள் கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப தேவைப்ப அத்தியாவசியமாக எனக்கு தேவைப்பட்டது. என்ன பிரச்சனைன்னா, அந்த நாற்பது நாள் வந்து ஒன்றா வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் வந்து மாறி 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 ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இந்த டைம் இதை அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்காக கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது இப்படி ஒரு வாய்ப்பு ஐயா வந்து எல்லா விதத்துலேயும் வந்து எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுக்கறதுக்கு ஐயா தயாராக இருக்கிறாங்க. அதோட உச்சக்கட்டமாக இந்த நாற்பது நாள் வகுப்பு ஐயா ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அதுக்காக ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாலமுரளி, நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். இது வந்து எனக்காக நாற்பது நாட்கள்.
ஐயா சிவயோகி ஐயா வந்து திண்டுக்கல் விஎஸ்சிக்கம்பட்டியில் அவரோட சிவயோகி பசுமை இல்லத்தில் வந்து நடத்துகிற கிளாஸ், அதுக்காக வந்திருக்கிறேன். இப்போது ஐயாட்ட வந்து உபதேசம், ஆனந்த வாழ்வு, காலமுன் கையில், பார்த்து பழகு, நிமிர்ந்து நில், ஊக்கமது கைவிடில், இந்த கிளாஸில் ஐயா ஆல்ரெடி ஒரு நாள் கிளாஸாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் நடக்குது. இது எல்லாமே அட்டன் பண்ணிக்கிறேன். இந்த நாற்பது நாள் கிளாஸுக்கு நான் வந்ததுக்கான நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உபதேச பயிற்சி வந்து செய்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும். நான் ஐயாட்ட உபதேச பயிற்சி வாங்கி சின்சியராக ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு ரொம்ப நாள் தொடர்ந்து விடாமல் பண் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மனசில் ஒரு ஏக்கம் இருக்கும். அது என்னென்னா, ஐயா கூட வந்து ஒரு கொஞ்ச நாள் ஐயா கூட கூட பக்கத்தில் நெருக்கமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி. ஐயா அவரோட அத்தனை வேலையிலையும் வந்து எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக, உபதேச வாங்கினவங்களை மட்டும் சந்திக்கிறதுக்காக, பொதுமக்கள் சந்திக்கிறதுக்காக, எல்லாரும் சந்திக்கிறதுக்காக வேறு வேறு வாழ்க்கையில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு தான் இருக்கார். satsang இருக்குது, ஸ்பெஷல் satsang இருக்குது, அப்புறம் கிளாஸ்க்கெலாம் ரிப்பீட் கிளாஸ் வரலாம், டூர் போகிறோம், இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஐயா கொடுத்துட்டுருக்குறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் அந்த பயிற்சி, ஐயா கூட நெருக்கமாக இருக்கிறது, ஐயாவை கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு எல்லாத்துக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும். அப்படி ஒரு ஏங்கிட்டு இருந்த ஒரு ஆள் நான். அதுக்கான வாய்ப்பை வந்து நாற்பது நாள் கிளாஸ் ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் கிளாஸ் ஆரம்பித்து. தொடர்ந்து நாற்பது நாள் வந்து ஒன்றா கொடுக்க முடியாத காரணத்தினால தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இப்போ எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்புக்காக க ஐயா கடவுளுக்கும் ஐயாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் வந்த நோக்கம் இதுதான் சொல்லிட்டேன். ஆனால் அது மட்டும் இல்லை, இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா, கிளாஸாக சொன்னால் இது வந்து யார் யாரெல்லாம் வரலான்னா எல்லாருமே வரலாம். எல்லாருமேனா இது வரைக்கும் யாரும் உபதேசமே வாங்கலை, எந்த கிளாஸும் அட்டன் பண்ணல அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து இது ஒரு கம்ப்ளீட் பேக்காக இருக்கும். இதில் உபதேசம் மற்ற எல்லா கிளாஸும் கவர் ஆகும், அப்படியும் வரலாம். இல்லை உபதேசம் வாங்கிட்டு கிளாஸெல்லாம் அட்டன் பண்ணல அப்படின்னு வரலாம். கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னா கூட அவங்களும் வரலாம். இந்த கிளாஸில் ஒரு நாள் கிளாஸுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாள் கிளாஸில் வந்து ஐயா வந்து நமக்கு தேவையான கண்டென்ட் எல்லாம் கொடுக்குறக்கே வந்து டைம் சரியாக இருக்கும். விஷயங்களை வந்து சொல்கிறக்காக நிறைய ரகசியங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் ஐயா சொல்லுவாங்க. நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, ஐயா சொல்கிறத உள்வாங்கியிருக்கான போதுமான நேரமே அங்கே இருக்குமாங்கிறது சந்தேகமாக இருக்குது ஒரு நாள் கிளாஸில். அப்படி இருக்கிறப்போ அதை எடுத்துகிட்டு நம்ம ரியல் லைஃப்பில் போய் அப்ளை பண்ணுறப்போ நிறையா பிரச்சனை இருக்குது. பிரச்சனை நான் சொல்கிறது வந்து ஒன்று ஒன்றையும் உள்வாங்கிட்டு நம்ம செயல்படுத்துகிறப்போ நிறையா சந்தேகம் வரும், ஞாபகம் வராது, எந்த இடத்துல பிரச்சனைன்னு தெரியாது. இந்த மாதிரி நிறையா விஷயம் ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் போய் லைஃப்பில் வாழ்கிறப்ப இருக்குது.
அதுக்கு வந்து இந்த நாற்பது நாள் கிளாஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இங்கே வந்து ஐயா வந்து கண்டென்ட் டெலிவரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரையும் கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஐயா நம்மளை கவனிக்கிறாங்க. நமக்கு வந்து நாற்பது நாள் ஐயாவை வந்து உள்வாங்கிக்கிறதுக்கான நிறையா வாய்ப்பு இருக்குது. நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம குற்றங்களை, நம்மகிட்ட இருக்கிறது நல்லது கெட்டது ரெண்டையுமே ஐயா சுட்டி காமிச்சு சொல்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இங்கே இருக்குது. கிளாஸ் மட்டும் இல்லாமல் பர்சனலாக நமக்கான ப்ராப்ளங்கள், நம்மகிட்ட இருக்கிற நிறைய குறைகள் எல்லாம் நிறையா வந்து தெரிஞ்சிக்க முடியுது. ஒரு சுத்தமாக குற்றங்கள்லாம் ஐயா சொல்லிடுறாங்க. திருந்தறக்கு இந் இப்படி இருக்கலாம், இதெல்லாம் சரி, இது தப்பு, இப்படி நீ இருக்கிற, இதெல்லாம் உங்கள்கிட்ட சரி, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி சுட்டி காட்டிடுறாங்க. ஸோ ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஐயா சொல்கிற கண்டென்ட்டையும் உள்வாங்கிக்க முடியுது. நம்மளை திருத்திட்டு வெளியே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நாற்பது நாள் கிளாஸ் இருக்குது. நல்லா சுத்தமாக வந்து ஒரு துணி துவைக்கிறவங்க வந்து அந்த கார்னரெல்லாம் பார்த்து நல்லா அழுக்க தேய்ச்சி துவைக்கிற மாதிரி பளிச்சுன்னு ஐயா துவைச்சி சுத்தம் பண்ணி கொடுத்துட்றாரு. ஸோ யாராக இருந்தாலுமே இந்த நாற்பது நாள் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். மெயின் ரீசன் ஐயா கூட இருக்கிறதுக்கான டைம் தான். அது ரொம்ப ப்ரீஷியஸ். நாற்பது நாள் கிளாஸ் அட்டன் பண்ணி முடிக்கிறப்போ உங்களுக்கே தெரியும், உங்கள் லைஃப்பில் ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. எல்லோரும் வந்து இந்த நாற்பது நாள் கிளாஸ் அட்டன் பண்ணி எவ்வளோ பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ பயன்படுத்திக்கங்க. நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.